Sinus ஏன் வருது அப்படின்னா, நம்முடைய நாசியை ஒட்டி மூக்கை ஒட்டி நான்கு எலும்புக்குள்ளே இருக்கிற குழிகள் இருக்கின்றன. எலும்பு குழிகள். அந்த நாலு குழிகள் என்னென்ன குழிகள்னால், கண்ணு புருவ மூக்குக்கு மேலே கண்ணு புருவத்து மேலே இருக்கிறதுக்கு பேர் இந்த இடத்துல இருக்கிற ஒரு உள்ள எலும்புக்குள்ளே ஒரு குழி, அதுக்கு பேர் ஃப்ரான்டல் sinus அப்படின்னு பேர். அதே மாதிரி மூக்குக்கு இந்த பக்கவாட்டத்தில் இங்கே இருக்கிற ஒரு குழி, அதுக்கு பேர் மேக்ஸிலரி சைனஸ்ன்னு பேர். அதில் அது மூக்கை ஒட்டி கண்ணுக்கு மேலேயும் கண்ணுக்கு கீழே இருக்கிற ரெண்டு குழிகள், அதில் மேலே இருக்கிறதுக்கு பேர் எத்தனாய்டு ப சைனஸ்ன்னு பேர், கீழே இருக்கிறதுக்கு பேர் ஸ்பீனாய்டு சைனஸ்ன்னு பேர். இந்த நாலு sinus பாக்கெட் அது எதுக்கு இருக்கிறது அப்படின்னு பார்த்தா, அதில் காற்று இருக்குமோ தவிர நீர் இருக்காது. அது வந்து நம்ம நம்முடைய நாசிக்குள்ளே வருகிற காற்றை சுத்தம் செய்கிற பணியை அங்கே இருக்கிற இந்த இந்த sinus பாக்கெட் செய்கிறது. அடிக்கடி தலையிலே தண்ணீர் ஊற்றிக்கொள்ளுதல், மழையிலே கடுமையாக நனைதல், தேவையில்லாத குளிர்பானங்களை அதிகமாக அருந்துதல், அதிகமாக குளிர்பானங்கள் சில சில்லுன்னு ஃப்ரிட்ஜில் வச்சு குளிர் ரொம்ப குளிர்பானங்களை அருந்துவார்கள். அப்படி குளிர்பானங்களை அடிக்கடியும் நிறைவும் அருந்துதல், இது போன்ற காரணங்களினால் கொஞ்சம் கொஞ்சமாக நோய் எதிர்ப்பாற்றல் குறைந்து அதனுடைய விளைவால் இந்த sinus வருது.